விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க சமயோகித புத்திசாலிகளாகவும் பொதுஜன பிரியர்களாகவும் வெளி விஷயங்களில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் பேச்சாற்றல் மிகுந்தவர்களாகவும் கல்வி கேள்விகளில் வித்தகர்களாகவும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் நட்பு பாராட்டக்கூடியவர்களாகவும் ஆடம்பரம் இல்லாத இயல்பான வாழ்க்கையில் ஆர்வம் உடையவர்களாகவும் பொருளாதார விஷயங்களில் நாட்டம் உடையவர்களாகவும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய திறன் பெற்றவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவும் குணம் படைத்தவர்களாகவும் காரியங்களில் கருத்தாக இருக்கக்கூடியவர்களாகவும் பிரயாணங்களில் விருப்பம் உடையவர்களாகவும் சாஸ்திர சம்பிரதாயங்களில் விருப்பம் உடையவர்களாகவும் இருப்பாங்க.